அப்பா, அக்கா எங்கப்பா?
ஆ?
அம்மா, அக்கா எங்கம்மா?
அவ இனிமே நமக்கு இல்ல. அவளுக்கு அந்த நாச்சியார் அம்மா தான் முக்கியமா, அவங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டா.
அவளாவா சொல்றா? அந்த அம்மா சொல்ல வைக்கிறாங்க. அவ அதை மீறி எதுவும் சொல்ல முடியல. கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட வாழாம இந்த நிலையில இருக்கிறவள எந்த மாமியாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த அம்மா இவ்ளோ புடிவாதமா என் மருமகளை விட மாட்டேன்னு சொல்றாங்க. இத நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியலையே.
அம்மா, நாச்சியார் அம்மா நம்ம துளசிய கொடுமைப்படுத்தலையே, சொந்த மக மாதிரி தானே ஏத்துக்கிட்டாங்க. அவ நல்லபடியா இருந்தா சரிதான், அங்கேயே இருக்கட்டும், விடுங்க.
நல்லபடியா இருக்கிறதுனா என்னடா, நேர நேரத்துக்கு சாப்பாடும் விதவிதமா துணிமணி வாங்கி கொடுத்துட்டா போதுமா? சிறு வயசு புள்ளடா அவ, வாழ வேண்டிய வயசு.
அம்மா, நாச்சியார் அம்மா பெத்த புள்ளைய பறி கொடுத்துட்டு இருக்காங்க. புத்தி பேதலிச்ச மாதிரி ஒரு நிலைமை அவங்களுக்கு. இந்த நேரத்துல கூட அவங்க நம்ம பொண்ண தப்பா எதுவும் பேசிராம அவங்க மகனோட இடத்துல வச்சு ஆறுதல் அடைய நினைக்கிறாங்க. நம்ம துளசியும் அதை நினைச்சுதான் அவங்கள விட்டு இப்ப வர வேண்டாம்னு நினைக்கிறா. கொஞ்ச நாள் போகட்டும், அந்த அம்மாவோட மனசும் ஆறும். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆற போட்டுட்டு நம்ம போய் திரும்ப பேசுவோம்.
ஆமாத்த, சிவகாமி அம்மா சொல்றதை கேட்டு நாம் அவசரப்பட்டு துளசிக்கு மறு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது கொஞ்சம் சரியா வராது.
ம்.
ஏதாவது சின்னதா ஒரு பிரச்சனை நடந்தா கூட உடனே அது இவளால தானோ, இவ ராசி இல்லாதவன்னு சொல்லி போற இடத்துல துளசி ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாயிடுவா. உங்க புள்ள சொல்ற மாதிரி நாம கொஞ்சம் இத ஆற போட்டு பேசுறதுதான் சரியா இருக்கும்.
என்னமோ போ, அவ தலையில என்ன எழுதிருக்கோ அதானே நடக்கும். ஏ வேணி, குடிக்க இத்தி தண்ணி வாத்திட்டு வா.
இந்த அப்பத்தா. அப்பா, நான் போய் அக்காவை பார்த்துட்டு வரவா?
அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேண்டாம், உள்ள போய் சோழிய பாரு.
இல்ல அப்பத்தா, எனக்கு அக்காவை பார்க்கணும் போல இருக்கு.